ஃபர்ஸ்ட் விஜய் சாருக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. ஏன் நன்றியை தெரிவிக்கிறேன்னா, அவர் வந்து நம்மளுடைய வீடியோஸ் பாப்பாரு அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். பட் டெய்லி பாப்பாரு அப்படின்றது சத்தியமா எனக்கு தெரியாதுங்க. சாமி சத்தியமா எனக்கு தெரியாது. ஏன்னா நேத்து போட்ட வீடியோவை பார்த்துட்டு இன்னைக்கு வந்து பதில் அளிக்கிறாருன்னா அது எவ்வளவு பெரிய விஷயங்க. எவ்வளவு பெரிய மனுஷன், ஒரு கட்சியோட தலைவர் நம்ம போட்ட வீடியோவை பார்த்துட்டு இன்னைக்கு பதில் அளிச்சிருக்காருன்னா அந்த சந்தோஷம் கண்டிப்பா நம்மளுக்கு இருக்கதானே செய்யும். மக்களுக்கு வந்து லைட்டா டவுட் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி என்னடா பார்த்தாரு, என்னடா பேசினாருன்றது அதை டீட்டெயில்டா நான் இப்ப எக்ஸ்பிளைன் பண்றேன். நேத்து வந்து நம்ம ஆக்சுவலா பேசியிருந்தோம், பீகார் எலெக்ஷன்ல வந்து எப்படி வந்து நிதிஷ்குமார் அண்ட் பிஜேபி கூட்டணி வென்றுச்சு. ஃபர்ஸ்ட் வந்து அந்த 10,000 ரூபாய் பெரிய இம்பாக்டா இருந்துச்சு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த SIRல ஓட்டை நீக்குனாங்க. அந்த ஓட்டு நீக்கல் வந்து மிகப்பெரிய செட்பேக்கை தி அப்போசிட் சைடுக்கு ஏற்படுத்திச்சு அப்படின்னு டீட்டெயில்டா பேசியிருந்தோம். ஸோ இந்த ஓட்டை நீக்கிறது இந்த SIR, இந்த வேலையை வந்து யாரு ஸ்ட்ரிக்டா பார்க்கணும்னா இங்க தமிழ்நாட்டுல டிஎம்கே ஸ்ட்ரிக்டா பார்க்கணும், டிவிகே ஸ்ட்ரிக்டா பார்க்கணும், ஏடிஎம்கே ஸ்ட்ரிக்டா பார்க்கணும். ஏன்னா ஃபீல்டுல நீங்க இறங்கி அந்த ஃபார்ம்லாம் அந்தந்த ஆட்கள் கிட்ட போய் சேருதா, அந்த ஃபார்ம் ரிட்டர்ன்ல போய் திருப்பி பிஎல்ஓ ஆபீசர்ஸ் கிட்ட சேருதா அப்படின்னு நீங்க பார்க்கலன்னா ஓட்டை கண்டிப்பா திருடின்னு தான் போவாங்க. பாதி ஓட்டு காணாம போயிடும். டிஎம்கே அதுல தெளிவா வேலையை பார்த்துட்டு இருக்கு. 68,000 பிஎல்ஏவும் கீழே ஃபீல்டுல இறங்கி வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா மிஸ்டர் விஜய், உங்க கட்சி ஆட்கள் எங்க? நீங்க வேலையை பாக்குறீங்களா? ஒண்ணுமே பார்க்க மாட்டீங்க. இதுல இம்பார்ட்டன்டா இந்த ஜென்சி ஓட்ஸ் தான் வந்து விஜய்க்கு வந்து ஒரு பூஸ்டா இருக்கும். ஏன்னா மிகப்பெரிய இளைஞர் பட்டாளம் வந்து விஜய் பின்னாடி தான் இருக்குன்னு நம்ம எல்லாருமே சொல்றோமே. அப்போ அந்த ஜென்சி ஓட்ஸ் உள்ள வந்துச்சா வரலையா, சேர்ந்துச்சா சேரலையா அப்படின்றத நம்ம வந்து நேற்று விஜயை கொஸ்டின் பண்ணிருப்போம். அந்த வீடியோ வந்து விஜய் பார்த்துட்டாருன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து அதுக்கு பதில் அளிச்சிருக்காரு இந்த SIR பத்தி டீடைல்டா பேசி. சரி, நேத்து என்னடா பேசின தம்பி அப்படின்னு தானே கேக்குறீங்க. நேத்து நம்ம என்ன பேசியிருந்தோம்னா, டிவிகே எடுத்துக்கோங்க, புதுசா எலெக்ஷன்ல நிக்கிறாரு, அவருக்கான ஓட்ஸ் ஜென்சி ஓட்ஸ் தான், இளைய தலைமுறையினர் ஓட்டு தான். அந்த இளைய தலைமுறை ஓட்டு பாதி பேர்கிட்ட ஓட்டர் ஐடியே இருக்காது. பாதி பேர் 18, 19, 20 வயசுல இருப்பான். ஓட்டர் ஐடி இருக்குமானா இருக்காது. அவனு அப்ளை பண்ணானா, அவனுக்கு பேர் இன்க்ளூட் ஆச்சா, அவன் உள்ள வந்தானா, உள்ள சேர்ந்தானா, பார்த்தானா, இதெல்லாம் யார் பார்க்கணும்? மிஸ்டர் டிவிகே உங்க பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் பார்க்கணும். எவனா ஒருத்தன் கீழே அந்த பிஎல் ஆபீசரோட சுத்துறானா? இல்ல, ஒருத்தனும் ஒரு வேலையை பாக்குறது இல்ல. நாளைக்கு உட்காந்துக்கின்னு ஜென்சி ஓட்ஸ் எல்லாம் திருடிட்டாங்க, டிஎம்கே வேணும்ட்டே நீக்கிட்டான்னு சொல்லுவாங்க. டிஎம்கே நீக்க மாட்டாங்க, உங்க பிஜேபி உங்க முதலாளி நீக்கிடுவாரு. அதை பார்த்துட்டு இன்னைக்கு விஜய் சார் என்ன பேசியிருக்காருன்னா,
நம்ம ஜென்சி கிட்ஸ், நம்ம ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், நம்ம புது வாக்காளர்கள், நம்ம நண்பா நண்பிகள், அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கான ஃபார்ம், அந்த ஃபார்ம் நம்பர் 6.
அதை கரெக்டான டீட்டெயில்ஸோட கரெக்டான உங்கள் டாக்குமெண்ட்ஸை வச்சு அதை சப்மிட் பண்ணுங்கள். ஏன்னா வரப்போகிற தேர்தலில் நீங்கள் தான் அந்த ஜென்சி வாக்காளர்கள் தான் மிக முக்கியமான ஒரு ஃபோர்ஸ் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு, உங்கள் பேரை அதில் இன்க்ளூட் பண்ணாமல் செய்கிறதுக்கு என்னென்ன வேலைகள் செய்யணுமோ, என்னென்ன தில்லுமுள்ளு வேலைகள் செய்யணுமோ எல்லாமே அவங்க செய்வாங்க.
இதோ பாத்தீங்களா, விஜய் சாரே வந்து நம்ம வீடியோவை பார்த்துதான் தெளிவடைஞ்சிருக்காரு. டேய் ஆமாடா, இவன் சொல்லுறது கரெக்டுடா, நம்ம ஓட்ஸ் எல்லாம் தூக்கிட்டாங்கன்னா நம்ம என்னடா செய்யறது, கைப்புள்ள ஏஞ்சிக்கடா வாடா ஒரு வீடியோ வச்சு பேசி தெளிவுபடுத்துறான்னு இன்னைக்கு வந்து வீடியோ பேசியிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் அவருக்கு அதுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். நம்மளை பார்த்து பேசியிருப்பாரோ பேசலையோ, பட் இருந்தாலும் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். பட் இருந்தாலும் இது வந்து ரொம்ப டிலேன்னு சொல்றேன். ஏன்னா நான் வந்து ஒரு கட்சியோட தலைவர் கிடையாது, என்னை நம்பி யாரும் ஓட்டு போட கிடையாது. நானே வந்து பாத்தீங்கன்னா இந்த SIR அதோட நெகட்டிவ் சைடை பத்தி கிட்டத்தட்ட 4 வீடியோல நம்ம பேசிட்டோம். மத்தவங்களாம் பாத்தீங்கன்னா 40 வீடியோ பேசிட்டாங்க இந்த SIR பத்தி. ஆனா விஜய்ன்றவர் வந்து ஒரு கட்சியோட தலைவர், நாளைக்கு வந்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா நிக்க போற விஜய்க்கு இந்த SIR பத்தி தெரியறதுக்கு கிட்டத்தட்ட 11 நாள் ஆகியிருக்குங்க. எது டெய்லி நம்ம எல்லாம் உக்காந்துக்கின்னு டேய் SIR இப்படி ஆபத்தை ஏற்படுத்தும், இவ்வளவு பெரிய பிரச்சனை அதுல இருக்குன்ட்டு டெய்லி நம்ம கத்திட்டு இருக்கோம். பட் விஜய் சாருக்கு SIRனா என்ன, அதோட தாக்கம் என்ன, அது எப்படி அவங்க கட்சியிலேயே வந்து பெரிய இஷ்யூஸை ஏற்படுத்தும், ஓட்டை எப்படி செதறடிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 11 நாள் ஆகியிருக்கு. அதாவது இந்த SIR தொடங்க போகுதுன்றத ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. SIR தொடங்குந்து நவம்பர் 4, இப்ப நவம்பர் 15ஆம் தேதி தான் விஜய் சாருக்கு அறிவு வந்திருக்கு. இது எவ்வளவு பெரிய டிலேன்றது இவருக்கெல்லாம் புரியுதா இல்லையா? இல்ல கொஞ்சமாச்சு ஒரு கட்சியோட தலைவர் நம்ம இவ்வளவு பெரிய ஒரு சிஸ்டம் நம்மள நோக்கி வருது, அதை நம்ம எதிர்கொள்ளுமே, அதை எதிர்கொள்ளாம 11 நாள் வீட்டுல தூங்கிட்டு இன்னைக்கு உக்காந்துட்டு வீடியோ பேசுறாரு. அந்த வீடியோல அவர் என்னென்ன சொன்னாரு அப்படின்றத நான் பேசுறேன். ஸ்டார்டிங் வந்து ஆரம்பிச்சிட்டாருங்க. ஒரு ஒயிட் பேக்ரவுண்ட்ல ஒயிட் ஷர்ட் போட்டு நின்னுட்டாரு. அது என்ன ஒரு காம்பினேஷன் எனக்கு தெரியல. ஏன்னா நார்மலா ஒயிட் பேக்ரவுண்ட்ல வேற எதுனா ஷர்ட் போடணும், இல்லைன்னா பேக்ரவுண்டை மாத்திட்டு ஒயிட் ஷர்ட் போடணும். ஏதோ ஒரு காம்பினேஷன், மேபி அவருக்கு ஒயிட் ஒயிட் தான் பிடிக்கும் போல. சரி போட்டார், ஓகே. SIR பத்தி எடுத்துட்டாரு. இது மாதிரி தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா SIR implement பண்றாங்க. இந்த SIR பத்தி நான் ஃபர்ஸ்ட் கேட்கும் போது எனக்கே அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சாரு. எனக்கே சத்தியமா ஒன்றும் புரியலங்க இந்த SIRன்னு சொல்லலாம்னு வந்தார் போல. அப்புறமா அதை மாத்திட்டு என்ன சொல்லிட்டாருன்னா, எனக்கே ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சு இந்த SIR. சரி, SIR பத்தி கேள்விப்பட்ட உடனே உங்களுக்கு ஷாக்கிங் ஆயிடுச்சுல, என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க அப்புறமா?
உங்க பிஎல்எஸ் எல்லாம் கூப்பிட்டு எதுனா கிளாஸ் எடுத்தீங்களா? ஒரு கிளாஸ் எடுக்கல. அந்த பசங்களுக்கு எதுனா சொல்லி கொடுத்தீங்களா? அங்க டிஎம்கே ஃபீல்டுல இறங்கி 68,000 பிஎல்ஏ நாயா பேயா சுத்தி நிற்கிறான். இந்த சைடு போறது, மா உங்களுக்கு ஃபார்ம் வந்து சேர்ந்துச்சா, மா ஃபில் பண்ணி கொடுத்துருங்கம்மா, அப்படி இப்படின்னு சுத்தி இருக்கான். ஆனா உங்க பிஎல்எஸ்க்குலாம் அது என்னன்னு கூட தெரியல. உங்க பிஎல்எஸும் உங்க கட்சி ஆட்களும் என்ன உக்காந்துட்டு பண்ணிருக்காங்க தெரியுமா? ஒன்னே ஒண்ணுதான் பண்ணிட்டு இருக்காங்க, கச்சேரி கச்சேரி தளபதி கச்சேரி. அந்த பாட்டை எடுத்து கட் பண்ணி, ஏய் பாத்தியா 3 நாள்ல இத்தனை குரோர் வியூ, ஏய் 5 நாள்ல இத்தனை குரோர் வியூ, ஏய் எல்லாமே பார்த்தனா ஆர்கானிக் வியூஸ் டா, பாட்டு கிடையாதுடா, எங்க தளபதி மாதிரி யாரா டான்ஸ் ஆடுவா, மிஸ்டர் மு க ஸ்டாலின் எங்க டான்ஸ் ஆடுங்க பாப்போம், மிஸ்டர் எடப்பாடி எங்க டான்ஸ் ஆடுங்க பாப்போம். இப்படிதான் எடுத்து ரீல்ஸ் போட்டுன்னு இருக்கானுங்களே தவிர்த்து, டே SIRனு ஒண்ணு வருதுடா, நம்ம ஓட்டே காணாம போயிட்டோம்டான்ட்டு எவனா பயந்தானா? சாமி சத்தியமா சொல்றேன், எவனும் பயப்பில்ல. ஏன் மிஸ்டர் விஜய பைப் இல்லையே? அவர் பயப்பத்துக்கே 11 நாள் ஆகியிருக்கு. சோ உட்காந்து என்ன பேச ஆரம்பிச்சிட்டாருங்க, இது மாதிரி பாத்தீங்கன்னா SIR வந்து ரொம்ப ஆபத்தானது. கிட்டத்தட்ட ஜனவரி 25 பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6 crores and 36 lakhs voters இங்க இருந்தோம். ஆனா திடீர்னு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து இந்த 6 கோடியே 36 லட்சம் மக்களுக்கும் ஓட்டுரிமை கிடையாது, நீங்க ஃபார்மை ஃபில் பண்ணி திருப்பி உங்களை சேர்த்துக்கணும் அப்படின்றது எவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்னு பேசியிருக்காரு. ஓகே, சில பாயிண்ட்ஸ் அவர் பேசுனதுல வந்து நம்மளுக்கு மாற்று கருத்து கிடையாது. நான் இதுல ஒன்னே ஒண்ணு அவருக்கு அகைன்ஸ்டா நிக்கிறது, it's two டிலேன்றேன். 11 நாள் எங்க போயிருந்தீங்க? இதெல்லாம் வந்து ஒரு விஜய்ன்றவர் இதை முன்னாடியே பண்ணிருக்கணும். Because media வெளிச்சம் உங்க மேல நிறைய இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், நீங்க அதை கண்டிப்பா எதிர்த்து இருக்கணும்ல. ஆனா எதிர்க்கலாமா வேணாவா, பிஜேபி நம்மள எதுனா சொல்லிடுமா சொல்லாதா அப்படின்னு பயந்துட்டு இருக்கக்கூடாது. Because இதுல பறி போகிறது எல்லாரோட ஓட்டு, உங்க ஓட்டம் பறி போக போகுது. மத்தவங்களுக்காச்சும் எஸ்டாப்ளிஷ்டு ஓட் கவுண்ட்ஸ்னு ஒண்ணு இருக்கு, உங்களுக்கு அது சுத்தமா இல்ல விஜய் சார். நீங்க அன்கன்டெஸ்டட், அன்டெஸ்டட், அன்ப்ரூவ்டுன்னு எல்லாருமே சொல்றாங்களே, உங்களுக்கு எவ்வளவு சதவீத ஓட்டுன்றது இனிமேட்டு தான் பார்க்கணும். ஸோ அட்லீஸ்ட் இப்பயாச்சும் பேசுனீங்களே, அதுக்காக நான் சந்தோஷப்படுறேன். சிலதை தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணாருங்க. அவருக்கு தெரிஞ்ச நாலேஜ்ல அவருக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமோ அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணாரு. அதை நம்ம ஒன்றும் குத்தம் சொல்றதுக்கு இல்லை. ஒரு வாட்டி ரைட்ல கண்ணு போகுது, ஒரு வாட்டி லெஃப்ட்ல கண்ணு போகுது, மேபி அங்க வந்து அந்த இது வச்சு எழுத்து ஓடுதோ என்னமோ நம்மளுக்கு தெரியல, இல்லை யாருன்னா சொல்லி தராங்களான்னு தெரியல. பட் ஓகே, எக்ஸ்பிளைன் பண்ணாரு. இது மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கு வந்து இந்த பிஎல்ஓஸ்ன்ற பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வருவாங்க, வந்துட்டு உங்களுக்கு இந்த எனுமரேஷன் ஃபார்ம் தருவாங்க. இந்த எனுமரேஷன் ஃபார்மை நீங்க ஃபில் பண்ணி அவங்க கிட்ட கொடுக்கணும். அவங்க கிட்ட கொடுத்த பிறகு அவங்க அதை எடுத்துட்டு போய் சிஸ்டம்ல அப்லோட் பண்ணுவாங்க. நீங்க ஃபார்மை கொடுத்தாலும் உங்களுக்கு ஓட்டுரிமை கன்ஃபார்ம் ஆச்சானா தெரியாது. Because இது சிஸ்டம்ல அப்டேட் ஆகும்போது எதனா குளறுபடி ஏற்படலாம். அங்க குளறுபடி ஏற்பட்டு உங்க வாக்காளர் நீக்கப்படவும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அப்புறமா நீக்கிட்டாங்க இன்கேஸ் வரலன்னா நம்ம அதற்கான அப்பீல் ப்ராசஸ் போனோம். அது ஒரு தனி ப்ராசஸ். அது எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்றாரு. அதெல்லாம் அந்த பாயிண்ட்ஸ்லாம் வந்து எஸ் இப்படிதான் நடக்குது. பிஎல்ஓஸ் கூட அந்த ஃபார்ம்ஸ் கொடுப்பாங்க, அக்னாலேஜ்மெண்ட் வாங்கி வச்சுக்கோங்கன்னு சொன்னார் அவரு. அது அக்னாலேஜ்மெண்ட்னு தனியா தரமாட்டாங்க. ஆக்சுவலா வந்து இப்போ ஒரு வீட்டுல வந்து 4 ஓட்டர்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கு 4 ஃபார்ம் தருவாங்கல்ல, அந்த 4 ஃபார்முக்கு பதிலாக 8 ஃபார்மா தருவாங்க. ஆக்சுவலா 4 ஃபார்ம் வந்து நீங்க ரிட்டர்ன் பண்ணிடணும், 4 ஃபார்ம் நீங்க அக்னாலேஜ்மெண்ட் மாதிரி நீங்க வச்சுக்கிட்டோம். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இது யாருக்குன்னா, அது விஜயும் எக்ஸ்பிளைன் பண்றாரு. இப்போ உங்களுக்கு ஃபார்ம்ஸ் யார் யாருக்கு தராங்க, இந்த SIR யாருக்குன்னா ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்ட் ஓட் லிஸ்ட் இருக்கும்ல, அதுல இருக்கிறவங்களுக்கு தான் ஃபார்ம்ஸை இஷ்யூ பண்ணுவாங்க. புதுசா யாருக்குமே இஷ்யூ பண்ண மாட்டாங்க. இப்போ 18 வயசு ஒரு பையனுக்கு ஆகியிருக்கும், அதை எக்ஸ்பிளைன் பண்ணாரு. பட் டீடைல்டா அவர் எக்ஸ்பிளைன் பண்ணல, நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். 18 வயசு ஒரு பையனுக்கு ஆகியிருக்கும், இல்ல 19 வயசு ஆகியிருக்கும், 20 வயசு ஆகியிருக்கும், அவனுக்கு ஓட்டர் ஐடி வந்திருக்காது. இவங்களுக்கெல்லாம் இப்போ ஃபார்ம் இஷ்யூஸ் பண்ணுவாங்களான்னா இஷ்யூ பண்ண மாட்டாங்க. ஸோ ஆல்ரெடி அந்த ஓட் லிஸ்ட்ல, இப்ப ஜனவரியில எடுத்த ஓட் லிஸ்ட்ல யார் யார் பேர் இருக்கோ, யார் யார் போட்டோஸ் இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் இப்போ ஃபார்ம் இஷ்யூஸ் பண்ணுவாங்க. அதுல உயிரோட இருக்கிறவங்க மட்டும் அந்த ஃபார்ம்ஸை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணணும். அதை வந்து பிஎல்ஓஸ் எடுத்துட்டு போயிடுவாங்க. புதுசா சேர்க்கிறது இப்போ நடக்காது. இந்த SIRல புதுசா ஆட்களை சேர்க்க முடியாது. அது வந்து நீங்க ஃபார்ம் 6 வாங்கி ஒன்னு ஆன்லைன்ல சப்மிட் பண்ணணும், இல்லைன்னா கேம்ப் வந்து நெக்ஸ்ட் மந்த் போடுவாங்க. அப்போதான் இந்த புது வாக்காளர்களை சேர்க்க முடியும். சோ விஜய் சார் சொன்ன அந்த ஜென்சி கிட்ஸ்லாம் இப்போ வந்து உக்காந்துக்கிட்டு வரவங்க கிட்ட எனக்கு எங்க ஃபார்ம், எனக்கு எங்க ஃபார்ம், ஓ இது திமுகவின் சதி செயலா அப்படிலாம் கேட்காதீங்க. ஏன்னா உங்க ஆள் வந்து எப்பவுமே திமுகவை குத்தம் சொல்றதுல மட்டும் தான் பாப்பாரு, வேற எதுவுமே கிடையாது. இன்னைக்கு கூட என்னன்னா பேசும்போது இந்த ஜென்சி கிட்ஸ்லாம் ஓட்லாம் பறி போயிடும், திடீர்னு மிஸ் அவுட் ஆயிடும், இதுக்கெல்லாம் யார் காரணமா இருப்பாங்களோ உங்களுக்கு தெரியும். ஏன்னா டிவிகேல இருந்து வந்து நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இது மாதிரி எங்களுக்கு வந்து ஃபார்ம்ஸ் வருது இல்ல, ஃபார்ம்ஸ் தரமாட்டாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இதற்கு பின்னாடி சதி செயல் இருக்கு, இதுக்கு எந்த கட்சி காரணமா இருக்கும்னு உங்களுக்கே நல்லா தெரியும். ஏன் இந்த வேலை,
கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வர ஆரம்பிக்குது. அது என்னென்னா, முக்கியமாக நம்மளுடைய டிவிகே தோழர்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்குது, கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற சில கம்ப்ளைண்ட்ஸ். இது யார் பண்ணுறாங்க அப்படின்றது நான் தான் சொல்லி தெரிய வேணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை உங்களுக்கு. இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் அவங்களுக்கு கைப்பாவையாக இருக்கக்கூடிய சில பேர் வந்து இதை செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஏன் இந்த மாதிரி அரசியல் பண்ணணும்னு மட்டும் டிஎம்கேவை எப்படின்னா போய் ஊர்காவை தொடுற மாதிரி தொட்டுக்கணும்? ஏன் உங்க பிஎல்ஏஸ் இருக்கானுங்களா போ சொல்லுங்க, பிஎல்ஓ பின்னாடியே சுத்த சொல்லுங்க, உங்க கட்சி ஆட்களுக்கெல்லாம் ஃபார்ம் வந்துருச்சா வரலையான்ட்டு போய் அவனுங்களை பார்க்க சொல்லுங்க. ஏன் டிஎம்கே பின்னாடியே நொட்ட சொல்லின்னு சுத்துறீங்க மிஸ்டர் விஜய்? ஏங்க உங்க கட்சி ஆளுங்களை வேலை செய்ய சொல்லுங்க. எவனா பிஎல்ஏ போறானா? நான் நேத்து வீடியோலயே கேட்டிருந்தேன், ஒரு கட்சியும் வேலை செய்யறதுல டிஎம்கே மட்டும் தான் ஃபீல்டுல இறங்கி. எஸ் அப்கோர்ஸ் அவங்க அவங்க கட்சி வாக்காளர்களை பாதுகாக்க வேண்டியது அந்தந்த கட்சியோட கடமை. உங்க கட்சி வாக்காளர்களை பாதுகாக்க வேண்டியது உங்க கட்சியோட கடமை. போ சொல்லுங்க, கூட போயிட்டு பிஎல்ஓ ஃபார்மை தராங்களா, ஃபார்மை திருப்பி வாங்குறாங்களா, அந்த ப்ராசஸ் அவர் லைட்டா தான் எக்ஸ்பிளைன் பண்ணாரு. ஆக்சுவலா ஃபார்ம் கொடுக்கும் போதே அவங்க ஸ்கேன் பண்ணிட்டு தான் கொடுப்பாங்க. இப்ப 700 ஃபார்ம் இருக்குன்னா 700 ஃபார்ம் கொடுக்குறாங்கன்னா ஸ்கேன் பண்ணிட்டு தான் கொடுப்பாங்க. திருப்பி வாங்கும் போதும் ஸ்கேன் பண்ணிட்டு தான் வாங்குவாங்க. ஸோ சிஸ்டம்ல என்ட்ரி ஆகிடும். இது எங்க இஷ்யூஸ் நடக்கும்னா, பெரிய பிரச்சனையே இங்க என்னன்னா, அவர் லைட்டா சொன்னாரு, நான் சொல்லிடுறேன். பெரிய பிரச்சனை என்னன்னா, இப்ப ஃபார்ம் கொடுத்துட்டு போறாங்க பாத்தீங்களா, அதை ஃபில் பண்ண அவங்களுக்கு தெரியுமானா தெரியாது. இப்போ சிட்டி சைட்ல இருக்கிறவங்க ஃபில் பண்ணிடுவாங்க, கிராம சைட்ல இருக்கிறவங்க எங்க இருந்து ஃபில் பண்ணுவாங்க? ஒண்ணு அந்த பூத் லெவல் ஆபீசர்ஸ் தான் உங்களுக்கு ஃபில் பண்ணி தரணும். அவங்க ஃபில் பண்ணுவாங்களான்னா கஷ்டம். ஏன்னா ஒரு பூத்ல வந்து 1000 ஓட்டு இருக்கும். அவங்க பட பட படன்னு ஃபார்மை வாங்க முடிஞ்சா வாங்குவாங்க, இல்லைன்னா விட்டு போயினே இருப்பாங்க. இல்லைன்னா தப்பு தப்பா ஃபில் பண்ணியிருந்தா கூட குடுக்குமான்னு எடுத்து வச்சுட்டு போயிடுவாங்க, லாஸ்ட்ல ரிஜெக்ட் ஆயிடும். ஸோ இந்த ஃபில் பண்ற வேலையை யார் பார்க்கணும்னா, அங்க இருக்கிற லோக்கல் கட்சி ஆட்களோ இல்ல லோக்கல்ல படிச்சவங்க யாருன்னா இருந்தா அந்த வீட்டுல போயிட்டு நம்ம என்னமா ஃபில் பண்ணிருக்கீங்க, கரெக்டா ஃபில் பண்ணிருக்கீங்களான்னு செக் பண்ண வேண்டியது அங்கங்க இருக்கிற பிஎல்ஏஸோட ஒர்க்கு. ஸோ மிஸ்டர் விஜய், நீங்க வந்து அதை உங்க பிஎல்ஏ மீட்டிங்கை கூப்பிட்டு ஆட்களை வர வச்சு அவங்களுக்கு எஜுகேட் பண்ணுங்க. இப்படிலாம் வேலை செய்யுங்கடா, இதெல்லாம் பண்ணுங்கடா அப்படின்னு எஜுகேட் பண்ணிருந்தா நான் உங்களை பாராட்டுறேன். அதை விட்டுட்டு நம்ம ஓட்டை யாருன்னா களவாடிட்டு போயிடுவாங்க. அதுவும் களவாடுறது சென்ட்ரல் கவர்மெண்ட் களவாடும், பிஜேபி. ஏன்னா இந்த சிஸ்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணது பிஜேபி. அவங்க களவாடுவாங்கன்னு சார்வால் சொல்றாருன்னா அவங்கள பத்தி எதுவுமே பேசல. இந்த வீடியோலயே சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்டத்தட்ட 9 minutes 20 seconds பாத்தீங்கன்னா நம்மளுடைய இளைய தளபதி விஜய் பேசியிருக்காரு. அதுல ஒரு வார்த்தை கூட பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட் வரல. இந்த ஓட்டுலாம் யார் திருடுவாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க பேரை சொல்லணும்னு நான் விரும்பல. யார சொல்றீங்க? டிஎம்கே உட்காந்து திருடினுக்குதான் உங்க ஓட்டை. இப்படிலாம் பேசும் போதுதான் நமக்கு டென்ஷன் ஆகுது. ஏன்னா இதுவே வந்து பாதி பேருக்கு கன்ஃபியூஷனுங்க. ஒண்ணுமே பாதி பேர் கன்ஃபியூஷன்ல தான் இருக்காங்க. என்னடா என் போட்டோ போட்டு ஃபார்மை கொடுக்குற, அதை நான் திருப்பி ஃபில் பண்ணி தரணுன்ற, நீ முட்டாளா இல்ல நான் முட்டாளா? திருப்பி ஃபில் பண்ணி கொடுத்தா அதை எப்படி நீ நீக்கிடுவ? சோ இவ்வளவு டவுட்ஸ் இருக்கு. அவர் விஜய் அதுல கேட்கிறாரு, மக்களே கன்ஃபியூஷன்ல இருக்காங்க. இது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸா, இல்ல இது ரீ ரெஜிஸ்ட்ரேஷனா, இல்ல இது ஃப்ரெஷ்ஷா அப்ளை பண்ணுறதா, இது என்னன்னு மக்கள் வந்து கன்ஃபியூஷன்ல இருக்காங்க. எஸ், அப்கோர்ஸ் மக்கள் வந்து கன்ஃபியூஷன்ல இருக்காங்க. அதற்கான நாலேஜ் நீங்க தருறது தப்பு கிடையாது. Because எங்க ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, SIR நடத்துறது யாருமே தப்பு சொல்லல, நடத்துங்க. பட் இதெல்லாம் வந்து 30 டேஸ்ல முடிகிற ப்ராசஸ் கிடையாது. 30 நாள்ல எப்படிங்க முடிப்பீங்க? ஏங்க 6 கோடி 36 லட்சம் ஓட்டுங்க, எப்படி 30 நாள்ல செக் பண்ணி முடிப்பீங்க? அந்த 30 நாள் ஃபார்மை கொடுத்து ஃபார்மை எடுத்து சிஸ்டம்ல அப்டேட் பண்ணோம் அப்படின்னா எப்படி முடியும்? How is that possible? நீங்க சொல்லுங்களேன். ஒரு வருஷம் டைம் கொடுத்துட்டு நீங்க SIR நடத்துனீங்கன்னா யாருமே இதை எதிர்க்க போவது கிடையாது. ஏன்னா 1 இயர் பீரியடு ஓகே, எங்கேயோ மிஸ் ஆகாது, எதுவுமே போவாதுப்பான்னு சொல்லலாம். 30 நாள்ல நடத்தும் போதுதான் இதுக்கு பின்னாடி ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்றத வந்து நம்ம சொல்றோம், மற்றபடி வேற ஒண்ணும் இல்லை. ஸோ ஆல்ரெடி எல்லாருமே கன்ஃபியூஷன்ல இருக்காங்க. 30 டேஸ்ன்னும் போது எல்லாருமே பயத்துல இருக்காங்க. இப்போ ஒண்ணும் இல்லை, நம்ம ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்துருவோம், ஃபார்மை எடுத்துட்டு போயிடுவாங்க. சிஸ்டம்ல அப்டேட் பண்ணும்போது யார் யாரை வேணாலும் அவங்க நீக்கலாம். நாளைக்கு வந்து பட்டியல் வரும், அதுல நம்ம பேர் இல்லாம போவோம். அதை நம்ம எங்கேருந்து ரீஅப்ளை பண்ணி எங்கேருந்து நம்ம பேர் வருதுன்ட்டு நம்ம ஃபாலோ பண்ண போறது. ஃபர்ஸ்ட் எழுதி கொடுக்கறதே நம்மளுக்கு பெரிய டென்ஷனா இருக்கும். பாதி பேர்லாம் என்ன தெரியுமா லாஸ்ட்ல செஞ்சுட்டு போயிடுவாங்க, பேப்பரை தூக்கி கையில குத்துட்டு எப்பா நீங்களாவது உங்க ஓட்டாதுடா, எனக்கு ஓட்டே தேவையில்ல போங்கடான்ற நிலைமைக்கு தான் இந்த SIR வந்து நம்மளை தள்ளி விடுது. ஏன்னா முன்னாடி இருந்த எலெக்ஷன் கமிஷன் எப்படின்னு பாத்தீங்கன்னா ஓட்டு சேர்க்கறதுல ஆர்வமா இருந்தாங்க. ஏய் யாருன்னா 18 இயர்ஸ் ஆகிட்டீங்களா, வாங்க வந்து ஓட்டு போடுங்க. என்னப்பா உனக்கு ஓட்டு இல்லையா, ஏய் ஓட்டை சேரு ஓட்டை சேரு ஓட்டை சேரு ஓட்டை சேருங்க. ஓட்டு சேர்ப்பு முகாமா தான் முன்னாடி இருந்த எலெக்ஷன் கமிஷன் இருந்துச்சு. ஆனா இப்ப இருக்கிற எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணுதுன்னா ஓட்டை நீக்கும் முகாமா மாக்கி போச்சு. இருக்கிற ஓட்டெல்லாம் எப்படின்னா தூக்கி போடு, நம்மளுக்கு சாதகமான ஓட்டு இருந்தா போதும், மத்தபடி வந்து எந்த ஓட்டும் தேவையில்லை. ஏன்னா விஜயே கேக்குறாரு, ஏங்க நீங்க வரீங்க ஃபார்ம் கொடுக்குற டைம்ல அவங்க வீட்டுல இல்ல, வீட்டை பூட்டிட்டு எங்கேயோ வேலைக்கு போயிட்டாங்க, அப்பனா அவங்களுக்கு என்ன செய்வீங்க? ஏன் நீங்க வருவீங்கன்றதுக்கு டோர் கதவை திறந்து போட்டு அவங்க உட்கார்ந்து இருப்பாங்களா? Obviously that's a correct question தானே அவர் கேட்கறது. எல்லா மக்களும் வந்து நீங்க சொல்ற 30 நாள் டைம் ஃப்ரேம் வந்து வீட்லயே உட்கார்ந்து இருக்க முடியுமா? உங்க ஃபார்ம் எப்போ வரும், ஃபார்ம் எப்போ வரும், ஃபார்ம் எப்போ வரும், அதை எப்போ ரிட்டர்ன்ல தருது, எப்போ ரிட்டர்ன்ல தருதுன்னு உட்கார்ந்து இருக்க முடியுமா? பாசிபிலிட்டி இருக்கா? அதை 1 மந்த்ல முடிக்க முடியும்னா எப்படிங்க முடியும்? இதே 1 இயர் டைம் ஃப்ரேம்னா நீங்க எப்ப குத்துட்டு போலாம், எப்ப வாங்கிக்கலாம். சாட்டர்டே சண்டே மட்டும் வேலை நடக்கும். வீக் டேஸ்ல அவன் வேலை வெட்டிக்கு போக தேவையில்ல, குடும்ப குட்டியை பார்க்க தேவையில்ல, உங்க ஃபார்மை வாங்கி கொடுக்கறது தான் வேலை. சோ இவ்வளவு நடைமுறை சிக்கலும் அதுல இருக்கு. விஜய் அதை பத்தியும் பேசியிருக்காரு. லாஸ்ட்ல டிஎம்கேவோ குத்தம் சொல்லிட்டாரு. ஏன்னா டிவிகே ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இதுவே போக மாட்டுதான், அந்த எனுமரேஷன் ஃபார்மே தரமாட்டீங்களா, எல்லாத்தையும் ஒழிச்சு வச்சுக்கிறான். பாவம் வந்து விஜய் வந்து இதுக்கும் காரணம் டிஎம்கேன்னு வந்து நொட்ட சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா இவரு நம்ம வீடியோவை பார்த்துட்டு இவருக்கு வந்து அறிவு வந்துச்சோ இல்லையோ, அவருடைய நண்பர் PK தோல்விக்கு பிறகு இந்த அறிவு வராம இருக்குமாங்க? நீங்களே கொஞ்சம் சொல்லுங்களேன். தோல்வினா தோல்வி, கொஞ்சம் நஞ்சம் தோல்வியா? 0 சீட்டுங்க. 238 தொகுதியில பிரசாந்த் கிஷோர் நின்னாரு பீகார் எலெக்ஷன்ல, 0 சீட்ஸ் எடுத்திருக்காரு. அவருடைய ஓட் ஷேர் கிட்டத்தட்ட என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா 3 to 4% தான் ஓட்டே வாங்கியிருக்காரு பீகார்ல. பிரசாந்த் கிஷோர்ன்றவர் எவ்வளவு பெரிய பிம்பம்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இந்த இந்தியால யாரை வேணாலும் நான் ஜெயிக்க வைப்பேன், யாரை வேணாலும் நான் தோக்கடிப்பேன் அப்படின்ற ஒரு மோடியா இருந்தாலும் நான் தோக்கடிப்பையா, இங்க ஸ்டாலினா இருந்தாலும் தோக்கடிப்பையா, அங்க YSR இருந்தாலும் தோக்கடிப்பையா, மம்தாவா இருந்தாலும் தோக்கடிப்பேன், என்னால முடியும், என் வியூகத்தெல்லாம் வந்து யாரும் அடிச்சுக்க முடியாது அப்படின்னு மார் தட்டின ஒரு நபர், பீகார்லயே பிறந்து வளர்ந்த நபர். அப்ப பீகார்ல அவருக்கு எவ்வளவு பரிச்சயம் இருந்திருக்கும். ஒரு கட்சியை தொடங்கி ஃபர்ஸ்ட் வாட்டி நிக்கிறாரு, மக்கள் பெரிய வரவேற்பு தருவாங்கன்னு பார்த்தா 0 சீட்டு.
அதுவும் ஒரு 4 வருஷம் முதலமைச்சரை எதிர்த்து 0 சீட்ல இருக்கிறாரு, ஒரு 3 to 4% ஓட்டு தான் வாங்குறாருன்னா, அப்போ இந்த இளைய தலைமுறை வாக்கெல்லாம் இப்படி சொன்ன மாதிரியே போய் ஒரு நடிகருக்கோ ஒரு புது ஃபேஸ்க்கோ சேர்ந்துருமானா சேர்ந்துராது. பிரசாந்த் கிஷோர் வந்து போன் போட்டு சொல்லியிருப்பாரோ, இல்ல விஜய் வந்து போன் போட்டு நண்பா என்ன நண்பா நண்பி இப்படி ஆயிப்போச்சே நண்பி, 0 சீட்ல தோத்து போயிட்டியே, நீ வந்து என்ன எப்படி ஜெயிக்க வைப்ப அப்படின்னு சொல்லும் போது பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருப்பார் போல, நண்பா இங்க செம்ம அடி நண்பா, இந்த SIR எனக்கு கிட்டத்தட்ட 40 லட்சம் ஓட்டை எடுத்துட்டாங்க, அந்த 40 லட்சம் ஓட்டம் என் ஓட்டு தான் நண்பான உன்னதான் நம்ம அண்ணனுக்கு அறிவு வெளிச்சம் வந்திருக்கு போல. ஆஹா, பிரசாந்த் கிஷோரே தோத்து புட்டாப்ல, நான் இப்படியே இருந்தா என் ஜென்சி ஓட்ஸ் எல்லாம் காணாம போயிடும், ஏற்கனவே என் கூட இருக்கிற பாதி பேருக்கு ஓட்டர் ஐடி இல்ல, இவனுங்களை வச்சுக்கிட்டு நான் அப்புறமா 1%, ஏன்னா ப்ரொஜெக்டர்லாம் உங்களுக்கு தெரியும்ல, விஜய் எவ்வளவு ஓட்டு எடுப்பாருன்னா 20%, 30% விஜயை தொடுவார். எது 75 வருஷமா இருக்கிற கட்சிகளே 30% தான் தொட்டுட்டு இது பண்ணிட்டு இருப்பாங்க. விஜய் வந்த உடனே 30% ஓட்டை தொடுவார் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இந்த ஓட்டு குளறுபடி எல்லாம் நடந்துச்சுன்னா விஜய் 4% தாண்டறதே ஜாஸ்தி. 20எல்லாம் விட்டுருங்க, 20எல்லாம் கனவுல கூட வராது. 4% விஜய் தொடுவாரா அப்படின்றதே வந்து பாத்தீங்கன்னா அங்க பிக் கொஸ்டின் மார்க்கா இருக்கு. அதை வந்து மேபி பிரசாந்த் கிஷோர் தோல்விக்கு பிறகு விஜய்க்கு வந்து ஒரு அறிவு வெளிச்சம் சடனா வந்துதான் இன்னைக்கு வந்து வீடியோ போட்டிருக்காரு. நடுவுல நம்ம வீடியோ பார்த்திருப்பாரு. ஸோ அந்த கிளைமை நம்மளும் எடுத்துக்கலாம். அதற்கான காப்பி ரைட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா முழு உரிமம் என்கிட்ட தான். ஸோ எல்லாருமே அஸ் அ இண்டிவிஜுவல் எங்க எல்லாருக்குமே உங்க பக்கத்து வீட்டுல ஃபார்ம் வந்துருச்சா, யாருன்னா எழுத தெரியாதவங்க இருந்தா பக்கத்து வீட்டுல கொஞ்சம் படிச்ச பசங்க யாருன்னா இருந்தீங்கன்னா போய் அவங்களுக்கு எழுதி கொடுங்க, அம்மா டீட்டெயில்ஸ் கொடுங்கன்னா அவங்களுக்கு எழுதி கொடுத்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா ஜனநாயக கடமைன்றது ஓட்டுரிமை, அந்த ஓட்டுரிமையை நீக்குவதற்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது. அதை வந்து ஒழுங்கா போய் சேர்ந்துச்சா அப்படின்றத நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ எல்லா பிஎல்ஏஸா இருந்தாலும் சரி, பக்கத்துல படிச்ச பசங்களா இருந்தாலும் சரி, உங்க வீட்டுல வந்து பக்கத்து வீட்டுல படிக்காதவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு போய் எழுதி கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க. எல்லா ஓட்ஸையும் சேர்க்க வேண்டியது எல்லாருடைய பொறுப்பு. ஸோ எல்லாரும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி டிவிகே பிஎல்ஏஸ் நீங்களும் கொஞ்சம் ஃபாலோவா போங்க. ஒன்னும் ரீல்ஸே எவ்வளவு நாள் பார்த்துருப்பீங்க ஜனநாயகன் படம் ரீல்ஸே? அதாவது ஜனவரி மாசம் வந்து படம் வந்துச்சுன்னா அவள் தான் படத்திலே மூழ்கிடுவீங்க. ஏய் எனக்கெல்லாம் ஓட்டே தாழடா, என் தளபதி ஜனநாயகன் படத்துல சிஎம் ஆயிட்டான்டா, அது போதும்டா எனக்குன்னு போயிடுவீங்க நீங்க. அப்புறமா உங்க ஆளு வந்து நாமத்தை போட்டு இருந்தா வழிச்சுன்னு எங்கன்னா போடும். ஸோ போங்க. லாஸ்ட்ல வந்து விஜய் வந்து எப்பவுமே அஸ் யூஷுவல் சேம் டைலாக் சொல்லிட்டாரு. நண்பா நண்பீஸ், கான்பிடண்டா இருங்க, வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும்.